இன்றைக்கு நீங்க கலங்கி போய் தியங்கி போய் உட்கார்ந்து கொண்டு இது எப்படி நடக்கும் என்று காத்து கொண்டு இருப்பீர்களேயானால் தேவனை நோக்கி காத்திருங்க. கலங்க வேண்டாம், தியங்க வேண்டாம். உங்க முகத்துல ரட்சிப்பு கிடைக்கும். நீங்க மகிழ்ச்சியோடு இருப்பீர்கள். விடுதலை நிச்சயம், வெற்றி ஒரு சத்தியம். தாவீது பல வேளைகளிலே தனக்குள்ளே பேசிக்கொண்டே இருப்பார். எப்படி என்று பார்க்கும்போது 42வது சங்கீதத்தின் 11வது வசனத்திலே இந்த வசனம் அடிக்கடி நாம படிக்க முடியும். என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு, என் முகத்திற்கு ரட்சிப்பும் என் தேவனுமாயிருக்கிற நான் இன்னும் துதிப்பேன் என்று சொல்லுகிறார். என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குற? நீ ஏதோ ஒரு காரியத்தை குறிச்சு நினைச்சு நினைச்சு ஆத்துமா கலங்கி போயிருக்கு. இந்த கலங்கி போயிருக்கும் போது முகம் சோர்வா காணப்படும். அப்ப கேட்கிறாரு, என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குற? அடுத்தது, நீ ஏன் உனக்குள்ள தியங்குகிறாய்? Why are you cast down என்று கேட்கிறாரு. நீ தியங்கி போயிருக்கிறியே, கலங்கி போயிருக்கிறியே, நீ என்ன பண்ண வேணும்னா தேவனை நோக்கி காத்திரு. ஏன்னா தேவன் நன்மையானதை தருகின்ற தேவனாய் இருக்கிறார். இருதயத்தை ஆராய்ந்து பார்க்கின்றவர் அவர். அவருக்கு தெரியும் நீங்க போகிற கஷ்டம் அத்தனையும். அவர் சொல்றாரு, நீ தேவனை நோக்கி அமர்ந்திருக்கும் பொழுது, அமர்ந்திருக்கிறதுனா சும்மா உட்கார்ந்து இருக்கிறது இல்லை. நாம பாடல்களை பாடி தேவனை துதித்து கொண்டு ஜெபித்து கொண்டு வசனத்தை படித்து கொண்டு காத்து கொண்டு இருக்கும் பொழுது நமக்கு என்ன கிடைக்குமா? முதல்ல அவர் சொல்றாரு, என் முகத்துக்கு ரட்சிப்பும் என்று சொல்லுகிறார். அப்போ என் சோர்வான முகம் மாறி போய் ரட்சிப்பு கிடைச்சா எவ்வளவு சந்தோஷம் இருக்கும். When you are saved, you will be so happy. அந்த முகத்துல அந்த கலையை காண முடியும். சோர்வா இருந்த கலை மாறி போயிடும், தெய்வீக கலை வந்துடும். ரட்சிப்பும் என் தேவனுமாய் இருக்கிற நான் இன்னும் துதிப்பேன். அப்படின்னா என்னன்னா, நான் பாடிக்கொண்டே என் வாழ்க்கை பயணத்தை தொடருவேன். ஆகவே பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்க கலங்கி போய் தியங்கி போய் உட்கார்ந்து கொண்டு இது எப்படி நடக்கும் என்று காத்து கொண்டு இருப்பீர்களேயானால் தேவனை நோக்கி காத்திருங்க. கலங்க வேண்டாம், தியங்க வேண்டாம். உங்க முகத்துல ரட்சிப்பு கிடைக்கும். நீங்க மகிழ்ச்சியோடு இருப்பீர்கள். விடுதலை நிச்சயம், வெற்றி ஒரு சத்தியம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலும் கூட இப்படியாக நாங்கள் ஜெபிக்கும்படியாக ஒரு பாக்கியத்தை கொடுத்திருக்கீங்க. என்னோடு கூட ஜெபிக்கிறவர்கள் தியங்கி போய் ஆண்டவரே இது எப்படி நடக்கும்னு கலங்கி போய் இருந்தா தேவனை நோக்கி காத்திருக்கிற மக்களுக்கு வெற்றியை கொடுக்கும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டி ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.